பெற்றாங்க. அந்த மாதிரி மின்சார கட்டணத்தை ஏற்றிய போது தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை நடத்தினது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். ஆகவே வந்து ஏதோ சாம்சங்குக்கு பிறகு சாம்சங்குக்கு முன்னாடி அப்படிலாம் ரெண்டும் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சில விஷயங்களுக்கு அறிக்கை மட்டும் போதுமானது, சில விஷயங்களுக்கு நாங்கள் பேட்டிகள் மூலமாக எங்களுடைய கூட்டங்கள் மூலமாக எங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், சிலவற்றுக்கு போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். பிரச்சனையுடைய தன்மையை பொறுத்து எங்களுடைய அணுகுமுறை இருக்கிறது என்பதை தவிர இதில் வந்து மக்களுக்கு விரோதமானது, தொழிலாளிகளுக்கு விரோதமானது என்கிற விஷயங்கள் வருகிற போது எந்த விதமான சமரசத்தையும் செய்து கொள்ளாமல் கடந்த 4 ஆண்டு காலமாக எங்களுடைய தொடர் எதிர்ப்பை தெரிவித்து தான் வந்திருக்கிறோம்.
ஈரோடு தேர்தலில் திமுக பெற்றுள்ள இவ்வளவு வாக்குகளை வச்சு திமுக செயல்பாடு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்போ மக்கள் மத்தியில பெரிய எதிர்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? வர்ற சட்டப்பேரவை தேர்தலையும் இதே நிலைமை நீடிக்கும்னு சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல, அது முதலே பதில் சொல்லிட்டேனே.
அதான் கேட்குறேன்.
திமுகவின் மீது இருக்கிற அதிருப்தி தான் இந்த நாம் தமிழர் இவ்வளோ வாக்குகள் பெறுவதற்கு காரணம்.
இல்லை, நாம் தமிழர் பெரிய வாக்கு வாங்கல, 20,000 வாக்கு தான் வாங்கியிருக்காங்க. இப்போ
இல்லை, அதிக அதிகமான வாக்கு தான், 20,000 வாக்கு தான்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய அங்கே அந்த கட்சி இருக்கிற நிலைமைக்கு அது அதிகமான வாக்கு தான். அது ஒன்றும் நான் குறைச்சி மதிப்பு இல்லையா? நீங்கள் ஏன் அதை குறைச்சி சொல்கிறீங்க?
இல்லை, குறைச்சி சொல்லலை.
20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறது நல்ல வாக்குகள் தான். பட் எதிர்த்து யாருமே நிற்காத நிலையில் அதிருப்தி வாக்குகள் அங்கே போயிருக்கு. அதிமுக பிஜேபியினுடைய வாக்குகளும் அவர்களுக்கு கிடைத்திருக்குது. அதுதான் நான் அவ்வளவு வாக்குகள் வாங்குறதுக்கு அவங்க காரணம்.
இல்லை, அதிக அடுத்த ஆப்ஷன் நோட்டாவுக்கு இருந்துச்சு. அப்படி பிடிக்காத நோட்டா கூட போட்டிருக்கோம். நோட்டா 5000 ஓட்டு வந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ சட்டப்பேரவை தேர்தலில் இப்போ இதே மாதிரி அதிக பெரும்பான்மை திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? இல்லை மக்கள்கிட்ட எதிர்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கு, இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் தான் கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற வேண்டும். 2021 சட்டப்பேரவை தேர்தலின் போது மக்களுக்கு கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். இன்னும் அதில் நிறைவேற்றப்படாத பல கோரிக்கைகள், வாக்குறுதிகள் என்பதற்கு அந்த கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத பகுதியினர் திமுகவின் மீது அதிருப்தியில் இருக்காங்க என்பது உண்மைதான். ஆசிரியர், அரசு ஊழியர், போக்குவரத்து ஊழியர், மின்சார ஊழியர், இந்த மாதிரியான சமூகத்தினுடைய பல பகுதியினரும் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. அது அரசுக்கும் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு ஓய்வூதிய திட்டம் சம்மந்தமாக இப்போ வந்து அவங்க ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழு போட்டிருக்கிறது 9 மாதம் காலம் அதற்கு அவகாசம் கொடுத்துருக்காங்க. 9 மாதம் என்கிற போது இயல்பாகவே தேர்தல் அறிவிப்பு என்பது வந்துவிடும். ஆகவே இது வந்து ஒரு காலம் கடத்துகிற தந்திரம். அந்த வாக்குறுதியை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு பதிலாக இப்போது குழுவை போட்டு பழைய ஓய்வூதிய திட்டமா, புதிய ஓய்வூதிய திட்டமா, அல்லது பங்கு ஓய்வூதிய திட்டமா, இந்த மாதிரியான பல்வேறு திட்டங்களையும் சொல்லி இது சம்பந்தமான ஆய்வு செய்வதற்கு ஒரு குழு. கோரிக்கை என்ன? பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றணும். வாக்குறுதி என்ன? பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவோம். இதில் வந்து குழு போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? குழுவே போட்டாலும் 9 மாத காலம் அதுக்கு அவகாசம் கொடுத்து அடுத்து வந்து ஏதாவது அந்த குழு வந்து ஒரு டைம் கிடைச்சுன்னா 3 மாதம் கொடுத்தா ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. ஸோ 2026 தேர்தலுக்கு முன்பாக இந்த ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக எந்த முடிவுக்கும் அரசு வராது என்கிற ஒரு அழுத்தமான கருத்து ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மத்தியில் இருக்குது. இந்த மாதிரியான வாக்குறுதி நிறைவேற்றப்படாத பகுதியினர் நிச்சயமாக அரசுக்கு எதிரான ஒரு நிலையில் தான் போய் நிற்பாங்க. அதனால் நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்வது, தமிழ்நாடு முதலமைச்சரை வேண்டி கேட்டுக்கொள்வது, நீங்கள் 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் 100% நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். அதுதான் 2026இல் மீண்டும் ஆட்சியை அவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்று விரும்பினால் அதற்கான ஒரே வழி இதுதான். இல்லைன்னா அதிருப்தி அடைந்தவர்கள் வேறு விதமான முறையில் அவங்க வந்து சிந்திப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்குது என்பது தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஏற்கனவே 100% நிறைவேற்றிட்டதா அமைச்சர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்களே.
இல்லை, பொங்கல் விழாவின் போது அதுக்கு வந்து தெளிவான முறையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. 78% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். மீதி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளையும் கட்டாயம் இந்த ஓராண்டு காலம் இருக்கிறது நிறைவேற்றுவோம் அப்படின்ற உறுதிமொழியை கொளத்தூரில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் சொன்ன அடிப்படையில் 100% நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் சொன்ன 78 சரியா பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ அந்த சதவீத கணக்குள்ளே போத்தவளை மீதி நிறைவேற்றலைன்றதை அவங்களே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
அவர் சொன்னதுல மெயினான கோரிக்கைகள் எது
ஒரு பகுதி நிறைவேற்றிருக்கோம், ஒரு பகுதி நிறைவேற்றிருக்காங்கன்றது உண்மைதானே. சொன்னதையும் செஞ்சுருக்காங்க, சொல்லாதையும் செஞ்சுருக்காங்க, சொன்னதை செய்யாமையும் இருந்திருக்காங்க. இப்படி 3 விதமாகவும் இருக்குது. ஸோ முதலமைச்சர் பர்சன்டேஜில் ஒரு பெரிய வித்தியாசம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் எதுவுமே செய்யலைன்னு சொல்ல முடியாதுல்ல. பலதை செஞ்சுருக்காங்க, மீதி செய்ய வேண்டியிருக்க செய்வோம்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. நிறைவேற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் முதலமைச்சருக்கு வைக்கிறேன்.
திமுக கூட்டணி கட்சிகளே திமுக மீது அதிருப்தியில் இருக்கு. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் வர தேர்தலில் திமுக கூட்டணியில் இருக்காது, அதிமுக கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் அந்த மாதிரி எந்த முடிவுக்கும் வரல. தோழர் திருமாவளவன் சார்பாகவும் சொல்கிறேன், திருமாவளவனும் அந்த மாதிரியான எந்த முடிவுக்கும் வரல. எங்களுடையது மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள் மீது அரசு வந்து மக்கள் நலன் சார்ந்த முடிவுகள் எடுக்க வேண்டும். அதுக்கு விரோதமாக செயல்பாடுகளை ஈடுபடுகிற போது எங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனாலேயே கூட்டணி உடஞ்சிரும், கூட்டணி மாறிடும் அப்படின்ற முடிவுகளாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. பிரச்சனைக்கு பிரச்சனை தான். சில பிரச்சனை நாங்கள் ஆதரிக்கிறோம், பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த முறையில் தான் எங்களுடைய அணுகுமுறை இருக்குது. அதாவது எல்லா பிரச்சனையும் 100% ஒன்றுபட்டே போகணும் அப்படின்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? நாங்கள் ஒரு சுயேட்சையான கட்சி, எங்களுக்குன்னு ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு நிலைப்பாடு என்பது இருக்கிறது. எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் பிரச்சனையை பார்க்குறோம், பிரச்சனைக்கு எதிர்வினை ஆற்றுகிறோம்.
அவங்க ஒரு சுயேட்சையான கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க நிலையிலேருந்து அவங்க ஸோ மாறுபடுறதும் உடன்படுறதும் ரெண்டுமே தான் இருக்கும்.
26லையும் சேர்ந்தா
மாறுபடுறதுனாலேயே உடனே அது வந்து அணி முறிஞ்சிரும், வேற அணிக்கு போயிடுவாங்கன்ற முறையில் எப்படி நீங்கள் முடிவுக்கு வரீங்க?
இல்ல, வேங்கைவயல் விவகாரத்துல திருமாவளவன் அதிருப்தியில இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நாங்கள் கூட தான் கடுமையான அதிருப்தியில் இருக்கோம். அவர் மட்டும் தான் அதிருப்தியில் இருக்காரா? முதல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் தான் மத்திய புலனாய்வுத்துறை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்கிற கோரிக்கையை முதல்ல எழுப்பினது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதுக்கப்புறம் தோழர் திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களும் மத்திய புலனாய்வுத்துறை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தான் நாங்கள் வந்து வற்புறுத்தியிருக்கிறோம். ஆனால் மாநில அரசாங்கம் அதை ஏற்காமல் சிபிசிஐடியுடைய குற்றப்பத்திரிகையை அப்படியே ஏற்றுக்கொண்டு இப்போ அந்த வழக்கு வந்தது மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு வந்து என்பது வந்திருக்கு. இந்த அணுகுமுறையை திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய வேங்கைவயல் பிரச்சனையில் இந்த அணுகுமுறையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. இன்னொரு ஒரு புலனாய்வு நிறுவனத்தின் மீது அவங்களுடைய குற்றப்பத்திரிகையின் மீது ஏற்பில்லை என்று சொன்னதற்கு பிறகு மற்றொரு புலனாய்வு நிறுவனத்தில் அதில் விடுறதுல என்ன அரசுக்கு என்ன கஷ்டம்? ஏன் அதை ஏற்க மறுக்கிறாங்க? என்ன இன்னொரு 6 மாதம் ஆக போகுது, இன்னொரு 3 மாதம் ஆக போகுது, அவங்க விசாரிக்கிட்டோம், அவங்க விசாரித்து என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னு பார்க்கலாம். சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட சமூக மக்கள் மீதே இத்தகைய குற்றச்சாட்டை சொல்வது என்பதெல்லாம் ஏற்கவே முடியாது. இது வந்து ஒரு புதிய முன்னுதாரணத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
இல்ல சிபிசிஐடி
அதாவது மீதே இனிமேல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்கிற மிக மோசமான ஒரு நிலைமையை இதன் மூலமாக அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் வந்து அரசாங்கத்தினுடைய இந்த அணுகுமுறையை வேங்கைவயல் பிரச்சனையில் அரசுடைய அணுகுமுறையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. இப்போதும் அதை மத்திய புலனாய்வுத்துறையுடைய விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதைத்தான் அரசிடம் நாங்கள் வந்து வற்புறுத்துறோம்.
இல்ல, மத்திய புலனாய்வுத்துறைக்கு ஒப்படைக்க சொல்றீங்க. பல அந்த சிபிஐக்கு போன வழக்கு பல வழக்குகள் வந்து கண்டுபிடிக்க முடியாமலாம் இருந்திருக்கு. இப்ப நம்ம சிபிசிஐடி மேல நம்பிக்கை இல்லாம போற மாதிரி இருக்கு. ரெண்டாவது, அவங்க சொல்லிருக்க சாட்சியம் வந்து அறிவியல் பூர்வமாக வந்து நாங்க நிரூபிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்ப நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இப்ப வன்கொடுமை நீதிமன்றத்திலிருந்து மாற்று நீதிமன்றமும் இப்ப வன்கொடுமை நடக்கல அப்படின்னு சொல்லி மாற்று நீதிமன்றம் இப்ப நீதிமன்றம் மாத்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அறிவியல் பூர்வமாக என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல அந்த
அதாவது எத்தனை செல்போனு, எத்தனை டவரு, இந்த மாதிரி இதெல்லாம் அறிவியல். அது
இல்ல அந்த மலம் கலந்த
இல்ல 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 இல்ல
இதெல்லாம் இவையெல்லாம் புள்ளி விவரங்கள், இவையெல்லாம் புள்ளி விவரங்கள்.
குடிநீரே குடிக்கலன்ற
அறிவியல் பூர்வமான அந்த சம்பவம் நடந்தோடனே உடனடியாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சென்றார். அடுத்து ஒரு 4-5 நாட்கள்ல நான் நேரடியாக அங்கே வந்தேன். அந்த கிராமத்துக்கு வந்து இருதரப்பு மக்களையும் பார்த்து பேசுகிறேன் நான். அதுக்குள்ளேயே அவங்க தண்ணியை பூரா காலி பண்ணிட்டாங்க, குழாயை பூரா மாற்றியாச்சு. புது டேங்க் அமைக்கிறதுக்கான கட்டுமான பணி நான் போகிற அன்னைக்கே நடந்துகிட்டு இருந்தது. ஸோ இது இப்படி ஆதார ஆவணங்கள் பூரா அழிச்சு விட்டு அவங்க என்னவோ செல்போனை வச்சுக்கணும். நான் கேட்கறது இன்னார்தான் கலந்தார்கள் என்பதற்கான என்ன சாட்சியம் இருக்கு?
குரல் மாதிரி பதிவு இருக்குன்னு சொல்றாங்க.
குரல்ல என்ன வருது? நாங்கள் தான் எல்லாருமே தானே கேட்டீங்க, குரல்ல என்ன சொல்றாங்க?
இல்ல 130 ஆடியோ, ஒரு ஆடியோ வரல அப்படின்னா 130
சார், குற்றம்
சார் குற்றம்
ஆடியோ இருக்குன்னு சொல்றாங்க சார். எதனால பண்ணுன்னு சொல்லிட்டாங்க, முன்விரோதம்னு சொல்றாங்க. அப்ப சிபிசிஐடிக்கு இதுல என்ன உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம சொல்ல போறோம்?
சார், அதாவது ஒரு அந்த முன் விரோதத்தின் காரணமாக அல்லது ஒரு தனிப்பட்ட நபரை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக தான் குடிக்கக்கூடிய தண்ணியில தாங்களே மலத்தை கலந்துக்குவாங்களா?
நீங்க சொல்ற யூகம் சார்.
இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா?
இல்ல, நீங்க சொல்ற யூகம் சிபிசி,
அந்த தண்ணி குடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க
யூகம் இல்ல, நான் சொல்றது யூகம் இல்ல, அவங்க சொல்லியிருக்கிறதா மொத்தமும் யூகம்.
நீங்க சொல்ற யூகம் இல்ல இல்ல
நான் கேட்கறது சாட்சியம். ஏதாவது ஒரு சாட்சியத்தை சிபிசிஐடி கொடுக்க சொல்லுங்க. ஒரே ஒரு சாட்சியம் நான் கேட்கறது. அவங்க சொல்றதுதான் முழுக்க முழுக்க யூகத்தின் அடிப்படையில் அந்த குற்றப்பத்திரிகை தயார் செய்யப்பட்டிருக்கிறது, தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்று நான் குற்றம் சுமத்துகிறேன்.
இல்ல, அதற்கான வேண்டியது
காவல்துறை வந்து சாட்சியம் தான் வேணுங்க வழக்குக்கு. ஏதாவது ஒரு சாட்சியத்தை சொல்ல சொல்லுங்க
சார்.
இல்ல, அவங்க மேல குற்றம் சுமத்துறதுக்கு அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு கேக்குறேன் நான்.
100
சார். இது ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையை முடிக்கணும்.
அவங்க மேல சுமத்தலாம்
2 வருஷமா இழுத்துக்கிட்டு இருக்கு, நாட்டுக்கே பதில் சொல்ல வேண்டியிருக்கு, தமிழ்நாடு பூரா இது ஒரு கேள்வியா வந்துகிட்டே இருக்கு.
அப்படின்னா வேற யார் மேல முடிச்சிருக்கலாமே.
எதையாவது ஒன்றை சொல்லி முடிக்கணுன்றது தான். அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். ஏன் இதை பண்ணாங்க, இதை ஏன் இப்படி பண்ணாங்க, வேற ஏன் பண்ணலன்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும்
சார். இப்ப பெரியார் பத்தி பேசுற கருத்துக்கு வந்து வாக்கை மாற்றக்கூடிய சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
சார். அதாவது ஒரு பிரபலமான தலைவரை பற்றி பேசுவதன் மூலமாக தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வது என்கிற ஒரு இழிவான தந்திரம்தான் சீமான் அவர்களுடைய பேட்டியும் பேச்சுக்களும். அதனால பெரியார் மிக உயர்ந்த தலைவர். அவருடைய சிந்தனைகள், பகுத்தறிவுகள், அவருடைய செயல்கள், அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள், இவை அனைத்தும் தமிழ்நாட்டில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆகவே அவர் வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சீமான் பெரியார் மீது சுமத்துவதை நாங்கள் ஏற்கவில்லை. அப்படின்னா ஆதாரம் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு அவர் ஆதாரமே கொடுக்கல. நான் நீதிமன்றத்தில் கொடுக்குறேன்றார். இப்போ ஒவ்வொரு பேசுறதுக்கு அப்போ நீதிமன்றம் அவருக்கு கடுமையான கண்டனத்தை 2 நாட்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றம் திரு சீமான் அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. நீதிமன்றத்துடைய படிக்கட்டிகளில் ஏறினால்தான் அவருக்கு இதனுடைய விளைவுகள் தெரியும் என்று கடுமையான எச்சரிக்கையை உயர்நீதிமன்றம் அவருக்கு சொல்லியிருக்கு. அதனால இதுக்கு மேல நான் ஒன்றும் அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்றமே கடுமையாக கண்டிச்சிருக்கு. முறையாக அவருக்கு வந்து வழக்கு விசாரணை, அவர் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது உட்பட உயர்நீதிமன்றம் அவருக்கு அறிவுரை வழங்கியிருக்கு.
சீமான் பேசின சில விஷயங்கள் தவறா இருக்கலாம், ஆனால் பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. இப்ப கீழ வெண்மணி பிரச்சனைகள்ல பெரியார் நிலைப்பாடு என்ன? அப்ப அந்த நிலைப்பாட்டை சிபிஎம் ஏத்துக்குமா கேள்வி இருக்குல்ல.
சார், எல்லா தலைவர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏற்கத்தக்கதும் நிராகரிக்கத்தக்கதும் இருக்கும் எல்லா தலைவர்களுடைய வாழ்க்கையிலையும். அதனால எது போற்றுதலுக்குரியது, எது ஏற்கத்தக்கது என்பதுதான் பார்க்கணுமே தவிர ஏதோ ஓரிரு சம்பவங்களில் தவறாக நடந்தால் அதை போட்டுக்கிட்டு அதை வந்து அவர் மொத்தத்தில் அவருடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில் சொல்வதையெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கல. ஏற்கிறது நிராகரிக்கிறது ரெண்டுமே எல்லா தலைவருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். பெரியார் மட்டும் கிடையாது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது என்பதுதான் எங்களுடைய நிலை.
ஆனால் அதுக்காக வந்து இந்த மாதிரியான ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சுட்டுவது, இழிவாக பேசுவது போன்றதெல்லாம் நாங்கள் ஏற்கல.
இல்ல, நான் கேட்டது என்னன்னா, பெரியாரை பத்தி பேசி சர்ச்சையா பேசியிருக்காங்க. பெரியாருக்கு வந்து வாக்கை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது அண்ணாமலை சொல்லியிருக்காங்க.
சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காருன்னு சொல்றாரு.
இல்லை அண்ணாமலை அவர் சொன்னார்னா அவர் தேர்தலில் ஏன் போட்டி இல்லை அப்படின்னா அவர் போட்டிட்டு இருக்க வேண்டியதானே. தேர்தலே போட்டியிடாமல் கருத்து சொல்லிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அவர் அவ்வளோ தைரியமான ஆளாக இருந்தா ஈரோட்டில் போட்டியிட வேண்டியதுதானே, ஏன் போட்டி இல்லை?
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில விவசாயம் பண்றது மிக சவாலாவே இருக்கு. காற்று பகுதியிலிருந்து காட்டு பன்றி, வனவிலங்கு, அதாவது பறவைகள் உள்ளிட்டதுனால விவசாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கு தடுக்கிறதுக்கு ஏதாவது விவசாயிகள் போராடும் போது சில பேர் கைது செய்யப்படுறாங்க. வனவிலங்குகளால அந்த விவசாயம் பண்ண அழிஞ்சுக்கிட்டே இருக்கு, காட்டு பன்றி உள்ளிட்ட பறவைகளால. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்?
இல்லை, நாங்கள் வந்து அதில் ரொம்ப தெளிவான முறையில் சொல்ல விரும்புகிறது, வனவிலங்குகளால் வேளாண் பயிர்கள் அழிக்கப்படுகிற போது அது ஒரு இயற்கை பேரழிவாக கருதி முழுமையான இழப்பீட்டை பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கணும். இது அரசு செய்ய வேண்டிய வேலை. வனவிலங்குகள் வயல்வெளிகளுக்குள் வராமல் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை அரசு எடுக்கணும். இப்போ கேரளாவில் வந்து காட்டுப்பன்றிகளை தடுப்பதற்கு வயல் வரப்புகளில் ஒரு சின்ன நாட்டு வெடிகுண்டு மாதிரி ஒரு வெடிகுண்டு அவங்க வந்து வைக்கிறதுக்கான அரசாணை வெளியிட்டு அது நடைமுறையிலே இருக்கிறது. அந்த ஸ்மெல் அது வந்து பன்னி அங்கே ஈர்க்கப்படுகிற போது அது கவிச்சுனா உடனே அங்கே சிதறி செத்துரும். இது வந்து நடைமுறையில் கேரளாவில் இருக்குது. இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. கேரளாவுக்கு போனோம், இதெல்லாம் பார்த்தோம், கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு நேர் மாறான ஒரு வழிமுறையை அரசாணையாக இப்போது அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு கமிட்டி போடுவோம், கமிட்டிக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம், அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு டிஎஃப்ஓ கிட்ட போவாங்க, டிஎஃப்ஓ வந்து விசாரணை நடத்துவார், அதுக்கப்புறம் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து சுடுவாங்கன்றார். பண்ணி அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குவேன். இது என்ன முறை அது? அதுக்குள்ள மொத்தத்தையும் உழுது போட்டு போயிடும் நிலத்தையே. ஸோ அது வந்து போகாத ஊருக்கு வழி சொல்கிறதுன்றது மாதிரி தான் இப்போ அரசாங்கம் காட்டுப்பணி விஷயத்தில் அவங்க சொல்லியிருக்கிறது. அதனால் அந்த அரசாணை மாற்றப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட விவசாயிகளை பயிரை அழிக்குதுன்னா அந்த பன்றியை அழிப்பதற்கு விவசாயிகளுக்கு பர்மிஷன் தரணும். இல்லது கேரளா அரசாங்கத்தை போல அவன் வயல் வரப்புலேயே அந்த மாதிரி அது ஆகிடும், பயிரே அழியாது. இவங்க சொல்றது பயிரெல்லாம் அழிச்சதுக்கு பிறகு பன்னி அழிப்பதற்கு வருவேன், பன்னி அங்கே இருந்தாதான் அது அதுக்குள்ளே அடுத்த இடத்துக்கு போயிடும், பல கிலோமீட்டருக்கு அந்த பக்கம். ஸோ அரசாங்கத்தினுடைய இந்த வழிகாட்டுதலை நாங்கள் ஏற்கலை, அதை மாற்றப்பட வேண்டும் என்பதை சட்டமன்றத்திலேயே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வற்புறுத்தியிருக்காங்க, நாங்களும் வற்புறுத்தியிருக்கோம்.
2026 தேர்தலில் விஜய், நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் தாக்கத்தை ஏற்படுத்தும். அவரோட அரசியல் வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போதான் வந்திருக்காரு, ஒரே ஒரு தடவை பரந்தூருக்கு மட்டும்தான் வெளியில் வந்திருக்காரு. வேற எந்த பிரச்சனையிலும் அவர் வந்து தலையில் ஒன்று ரெண்டு பிரச்சனைகளில் இப்போ பட்ஜெட் சம்மந்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இவர் தான் அவருடைய அரசியல் பணிகள் மாதிரி வெளியே பளிச்சுன்னு தெரிகிறது. அதனால இப்பதான் ஆரம்ப நிலையில துவக்க நிலையில இருக்காங்க. அதனால பார்ப்போம், அவருடைய செயல்பாடை பொறுத்து தான் நம்ம வந்து முடிவுக்கு வரணும்.
இல்ல, வேங்கைவயல் விவகாரத்துல விஜய் அறிக்கை கொடுத்ததுங்க வருவதா சொன்னதன் அடிப்படையில் தான் அரசு இல்ல தகவல் வந்த அடிப்படை சொன்னதன் அடிப்படையில்
அவர் வருவதை எங்க சொன்னார்? ஏதாவது ஆதாரத்தை காமிங்க. ஏங்க உங்களை மாதிரி இருக்கிறவங்க சொன்னது, அவர் வந்து வாயை திறந்தே சொல்லல. அவர் பரந்தூருக்கு போறதை பகிரங்கமா சொன்ன மாதிரி வேங்க வயலுக்கு இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் போறேன் அப்படின்னு எங்கேயாவது சொன்னாரா? யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டான், அது ஒரு செய்தி ஆகி போச்சு, அவ்வளவுதான் தவிர.
இல்ல, அதனாலதான் அரசு உடனே ஒரு விரைந்து இந்த வழக்கு முடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
இல்லை, நாங்களும் தான் தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டு இருந்தோம். 2 வருஷம் ஆகிப்போச்சு. இவ்வளவு நாளும் இதில் வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை. உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் வற்புறுத்திட்டு இருந்தது. அவர் வராருன்னு யார் சொல்ல, அவர் இது வரைக்கும் வாயை திறந்து சொல்லல. அல்லது நீங்க சொல்ற மாதிரி கூட அவர் சொல்ல, அதுக்கு பிறகு நான் போறேன்னு சொன்னதுனாலதான் இப்படி ஒன்று நடந்ததுன்னு அவர் கூட சொல்ல. ஏன் நீங்க சொல்லியிருக்கீங்க?
திருப்பரங்குன்ற விவகாரத்துல அரசு கொஞ்சம் அவசரம் காட்டிடுச்சு, முறையா கையாளல அப்படின்னு சொல்றாங்க திருப்பரங்குன்றம் அந்த விவகாரத்துல.
இல்லை, இப்ப திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் RSS BJP Hindu முன்னணி கும்பல் செய்திருக்கிற அந்த அந்த ஆர்ப்பாட்டம், அதில் ஆற்றியிருக்கிற உரைகள் அனைத்தும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உரைகளானது. குறிப்பாக பிஜேபியினுடைய தலைவர் திரு எச் ராஜா அவர்கள் அவருடைய உரை, இன்னொரு அயோத்தியை திருப்பரங்குன்றத்தில் உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம் என்று பகிரங்கமாக அரசாங்கத்துக்கு சவால் விட்டிருக்கிறார். இது வந்து மதவெறி சக்திகள் இப்படி பகிரங்கமாக சவால் விடுவது என்பதில் அனுமதிக்கவே கூடாது. ஒரு அமைதியாகவும் மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாகவும் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இவர்கள் ஏதாவது ஒரு சிறு பிரச்சனையை முன்வைத்து இப்படி கலவரத்தை உருவாக்குவது, அதன் மூலமாக தங்களுடைய அரசியல் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வது என்கிற மிக மோசமான நிலையிலிருந்து தான் அத்தகைய பேச்சை அவர் பேசியிருக்கிறார். அது முருகன் கோயில், இது சுப்பிரமணிய சாமி கோயில் கீழே இருக்குது, மேலே சிக்கந்தர் கோயில் இருக்குது, இது அந்த தர்கா என்பது இருக்கிறது. பல நூறு ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. தர்காவில் இந்துக்களும் பலி கொடுக்கிற நேர்த்தி கடன் செய்கிற ஒரு பழக்கம் என்பது அங்கே இருந்திருக்கிறது. திடீரென்று இன்றைக்கு ஏதோ ஆடு பலி கோழி பலி கொடுக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு புதிய பிரச்சனையை எழுப்பி, அதனால மன்ற திருப்பரங்குன்ற மலையை காப்பதற்கு தமிழ்நாடு பூரா வரணும்னு சொல்லி ஒரு பெரிய தமிழ்நாட்டையே கலவர பூமி ஆக்குவதற்கான திட்டத்தோடு தான் அவர்கள் இந்த பணியை அவர்கள் துவக்கினார்கள். நல்ல வேளை மாவட்ட நிர்வாகம் 144 தடை உத்தரவு போட்டு வெளியிலிருந்து வருபவர்களையெல்லாம் தடுத்ததின் காரணமாக பெரிய அசம்பாவிதம் எதுவும் நடக்காமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மத நல்லிணக்க அதே மாதிரி பிஜேபி RSS கும்பலை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும், அதிமுக உட்பட அனைத்து கட்சிகளும் இந்த பிரச்சனையில் வந்து ஒத்த மனிதனாக நின்று தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற முறையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் வற்புறுத்தியிருக்காங்க. எல்லா தலைவர்களுமே இந்த மத நல்லிணக்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற மாதிரி தான் இப்போது நாங்கள் வந்து வேண்டுகோள் விடுக்கிறோம். அரசும் முதலமைச்சரும் அத்தகைய வேண்டுகோளை தான் விட்டுருக்காங்க. ஸோ மீறி அவர்கள் வந்து ஒரு மதவெறியை கிளப்புவதற்கோ கலவரத்தை உருவாக்குவதற்கோ முயற்சித்தால் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் வற்புறுத்துறேன்.
இல்ல, இப்ப நீதிமன்றமே வந்து நீதிமன்றம் உத்தரவோட வந்து ஒரு மணி நேரம் போராட்டத்துக்காக அவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து காமிச்சிருந்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மக்களுடைய நீதிமன்றம் வந்து அதில் அதாவது பிஜேபியினுடைய நீதிபதி அணிகள்கிட்ட கரெக்டாக பார்த்து அந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. பிஜேபியினுடைய நீதிபதி அணிகள்கிட்ட கரெக்டாக அந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. இவ்வளவு பெரிய இது நடக்கிறது, அரசு 144 போட்டிருக்கிறது நீதிபதிக்கு தெரியாதா? ஏன் அது என்ன 4 நாள் கழிச்சு நடத்தினா என்ன? எங்களை போன்றவர்கள் போய் அனுமதி கேட்டால் உடனே கொடுத்துருப்பாங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு சார்பு தன்மையோடு நீதிபதிகள் இதை உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இவங்க வந்து மக்களுடைய மத உணர்வுகளையும் பக்தி வழிபாட்டு உணர்வுகளையும் தங்களுடைய சுய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ மக்கள் வந்து மத வழிபாடு என்பது வேறு, மத வெறி என்பது வேறு. மத வழிபாட்டு உணர்வில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துவதை அனுமதிக்க கூடாது. அது நீதிபதி அந்த மாதிரி அது ஏன் இப்போ அன்றைக்கே தான் நடத்தணுமா? 4 நாள் கழிச்சு நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தா என்ன தட்டிட்டு போகுது? எங்கேயாவது அப்படி காலையில் 144 இருக்குது, காலையில் பெடிஷன் போட்டு மாலையில் அனுமதி. இது வரைக்கும் புதிய இப்படி ஒரு செய்தி, இப்படி ஒரு உத்தரவு எப்பயாவது கிடைச்சிருக்கா? யாருக்காவது கிடைச்சிருக்கா தமிழ்நாட்டில்? அதனால தான் சொன்னேன், நீதிபதிகள் அணி, பிஜேபியுடைய நீதிபதிகள் அணி இந்த வழக்கை விசாரித்து அது வந்து அந்த அனுமதியை வழங்கியிருக்கு.
இல்ல, நம்ம நீதிபதி மேல அப்படி நேரடியான குற்றச்சாட்டு முன்வைக்கலாம்.
நேரடியாக குற்றம் சாட்டுறேன். ஏங்க என்ன மறைச்சா பேசிட்டு இருக்கேன்?
இல்ல, வைக்கலாமான்னு கேட்டேன்.
நீதிபதிகள் அணியை சார்ந்தவர் அவர்.
வச்சுட்டாரு.
நான் நேரடியாக சொல்றேன் சார், என்ன வீடியோ எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சுதானே சொல்றேன். அப்புறம் எனக்கு திரும்ப தனியாக கேட்குறீங்க, குற்றம் சாட்டுறீங்க. நான் குற்றம் சாட்டுகிறேன், நீதிபதியை மறுக்க சொல்லுங்க. வேற யாருக்காவது இது மாதிரி முன்னுதாரணம் இருக்கா தமிழ்நாட்டில்? போராட்டத்துக்கு அனுமதி கேட்டு எத்தனை வாய்தா, எத்தனை மாதங்கள் கழித்து அனுமதி கொடுத்துருக்காங்க? இதுக்கு மட்டும் எப்படி அன்னைக்கா தீர்க்கிற பிரச்சனையா அது? ஏன் அன்னைக்கு எடுத்து ஒரு வாரம் கழிச்சு நடத்தினா நாடு ஏதாவது இதாகிடுமா? ஓகே, சரிங்க சார்.
சார், தமிழ்நாட்டில் இந்த 4 வருஷத்துல ஒரு பெரிய திட்டங்கள் எதுவும் கொண்டு வந்திருக்காங்களா சார்? சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதாவது திட்டங்கள்?
இல்லையே, இப்போ சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ என்பது ஒரு பெரிய ஸ்கீம் தான். அது இப்போ சென்னையினுடைய போக்குவரத்தை சமாளிப்பதற்கு மெட்ரோ 1 ஏற்கனவே அமுலில் இருக்குது. இப்போ மெட்ரோ 2 என்பது தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து தான் தமிழ்நாடு அரசாங்கம் துவங்கியது. மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்காத போதும் அப்புறம் அதுக்கு பிறகு அதுக்கான நிதி ஒதுக்கீடு இப்போ பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலேயே பிரமாண்டமான திட்டம் தான். போய் பாருங்க, சென்னைக்கு வரீங்கல்ல.
இந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் முதலீடு எடுக்கிறதா போனாங்களே, ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? இது வரைக்கும் வந்திருக்கா எதுவும்?
இல்லை, அப்போ முதலமைச்சர் பல்வேறு நாடுகளுக்கு போய் இவ்வளவு ஒப்பந்தம் போட்டிருக்கோன்னு சொன்னாங்க. இப்போ அது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியமாக இருக்கா, நடைமுறை சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கான விவரங்கள் இன்னும் வெளியே வரல. அந்த முதலீடுகள் வந்தால் நல்லது, ஒரு புதிய வேலை வாய்ப்பு மற்றதுக்கு அது ரொம்ப நல்லது. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான். ஓகே, சரிங்க சார்.